வணக்கம். ரோமர் பனிரெண்டு மூணு. தன்னை குறித்து எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணாமல் அவரவருக்கு கடவுள் வரையறுத்து கொடுத்த நம்பிக்கையின் அளவிற்கு ஏற்ப ஒவ்வொருவரும் தம்மை மதித்து கொள்ளட்டும். நான் நான் என்று பேசுபவர்களை பேசுபவர்கள் கடவுளை யார் யார் என்று கேட்கிறார்கள். நான் யார் தெரியுமா என்று யாரோ தன் உறவினர் உயர்ந்த பதவியில் இருப்பதை சொல்லி மிரட்டுவர். சொல்லும் இவர் யார் என்று நம் மனதிற்கு நன்கு தெரிந்தாலும் அமைதியாக விலகிவிடுவோம். அல்லது எனக்குத்தான் கடவுள் இந்த வரம் கொடுத்திருக்கிறார், என் காதில் பேசுகிறார், என் கனவில் பேசுகிறார், எனக்கு தரிசனம் கொடுக்கிறார் என்று சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அவர்கள் சொன்ன தீர்க்க தரிசனம் எவ்வளவு நடந்திருக்கிறது, எத்தனை நடக்காமல் போனது என்று அவர்களே ஆராய்ந்து பார்த்தால்தான் கடவுள் பெயரை சொல்லி தன் மனம் சொன்னதையெல்லாம் தானே சொல்லியது புரியும். ஆனால் அதற்கு எல்லாம் அவர்களுக்கு நேரம் இருக்காது. அடுத்த கனவை காண போய்விடுவார்கள். அதனால்தான் புனிதர்கள் பைபிளில் இது எழுதியிருக்கிறது, இந்த வசனம் இப்படி சொல்கிறது, அதனால் கடவுள் வார்த்தையை நம்பு, அந்த நம்பிக்கையை அதிகப்படுத்திக் கொள்ள ஜபம் ஜபமாலை என்று அழுத்தம் திருத்தமாக சொன்னார்கள், நம்பினார்கள், செய்தார்கள். சிலர் தன்னை தானே தாழ்த்திக் கொள்கிறேன் என்று தன்னை பற்றி எதுவும் சொல்லாமல் பழகுவார்கள். எதிராளி பேசி முடித்தவுடன் தன் பெருமைகளை பற்றி பேசி எதிராளி வாயடைந்து போவதை தனக்கான பெருமையாக எண்ணிக்கொள்வார்கள். ஆனால் சில நாளில் அவர்களை பற்றி தெரிந்தவுடன் அவர்கள் மேல் உள்ள மதிப்பை மற்றவர்கள் குறைத்துக் கொள்வார்கள் என்ற ரகசியம் இவர்களுக்கு தெரியவில்லை. சிலர் தன்னால் இது முடியாது, நான் உதவாதவன், என்னால் செய்ய முடியாது என்று புலம்பிக் கொண்டே இருப்பார்கள். வளர்ச்சி இல்லாமல் இருப்பார்கள் வாழ்க்கையில். சிலர் மோட்டிவேஷன் பேசுபவர்கள் பேசுவதை கேட்டு ஓவர் தன்னம்பிக்கையில் வாழ்வார்கள்.
தன்னால் எது முடியும் என்று தன் சொந்த வாழ்விலும் ஆன்மீக வாழ்விலும் கடவுளின் வார்த்தையை கடைப்பிடிப்பவர்கள் மட்டுமே தெளிவாக இருப்பார்கள். தேட வேண்டியதில் தெளிவு இருந்தால் அடைய வேண்டியது அருகில் இருக்கும். விழிப்புணர்வுடன் நம்மை நாமே புரிந்து கொள்வோம். நன்றிகள்.